எங்க போறீங்க? சாவு வீட்டுக்கு. இட்லி கடை சிவனேசனை இந்த கிளி கிளிக்கிறாங்களே, அப்ப அவங்க
ரகுமானுக்கு ஆடவே தெரிலையா, இளையராஜான்னு ஏதோ புது பையன் போல. ஹாய் மக்களே, இன்னைக்கு DAY-7. Yes, actually Saturday Sunday leave விட்டேன். ஏன்னா முடியலை, முதுகு வலிக்குது, இங்கெல்லாம் வலிக்குது, ஒரு நின்றுக்கிட்டே பண்ணனாலே என்னன்னு தெரில. சரி ஓகே அப்படின்ட்டு 2 நாள் லீவ் விட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். எஸ், ஏன்னா நம்ம உடம்ப நம்ம தாங்க பார்த்துக்கணும். இது ஏன்னு கடைசியாக சொல்கிறேன். ஆக்சுவலி இன்றைக்கி என்ன கண்டென்ட் பேச போகிறோம் அப்படின்னா, காலங்காத்தால என் கண்ணில் சில போஸ்ட்டுகள் பட்டது. அந்த போஸ்ட்டுகள் பார்த்ததும் போஸ்ட் போட்டேன். பட் இருந்தாலும் மனசு ஆறலை. அது என்னென்னா, சங்கமம் படத்தில் ரகுமானுக்கு ஆடவே தெரிலையா, இதில் ஏஆர் ரகுமான் மியூசிக்கில் 6 பாட்டான் அப்படின்னு. உண்மையிலேயே இந்த படத்தை இவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு தெரில. ஆக்சுவலி இந்த தோழியோட பேரை நான் கட் பண்ண காரணம், டக்குன்னு போயிட்டு நீங்கள் உங்களை ஃபாலோ பண்ணிடுவீங்க. ஏன்னா இங்கே நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான் அதிகம். முன்னாடிலாம் ஒரு தப்பான நெகட்டிவ் வார்த்தை பேசணும்னா அரைச்சொல்லா பேசாதலே நல்லா இருக்காது அப்படின்னு வாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. நெகட்டிவாக பேசினா தான் சோஷியல் மீடியாவில் வைரலாக முடியும், லைக்ஸ் கிடைக்கும், வியூஸ் கிடைக்கும், டாலர் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் உனக்கு பொழைக்க தெரில பாலா, நீ எப்படி என்னமோ உலக்கமாக உத்தம நாணயமாக நல்லபடி நாணயமாக வீடியோ போடுறேன்ட்டு 20 வியூ 30 வியூ தான் வருது. டேய், அதெல்லாம் 100 வியூ 500 வியூ தாண்டி போயிட்டு சில வீடியோலாம். இவன் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இன்னொரு காமெடி இதை பாருங்க. அதாவது கவுண்டவுன் சொல்ற மாதிரி புருடா விடலாம், ஆனால் ஏக்கர் கணக்கிலலாம் விடக்கூடாதுன்ற மாதிரி இளையராஜா கணக்குலலாம் கலாய்க்கக்கூடாது. அதுவும் ரமணா படத்தில் பாட்டே சரியில்லையா, சுமாராக இருக்கான். மியூசிக் டைரக்டர் யாரும் பார்த்தா இளையராஜான்னு ஏதோ புது பையன் போல, கொஞ்சம் நல்லா போடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய், அந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமாடா. கிட்டத்தட்ட இன்றைக்கும் அது ஒரு கல்ட் கிளாசிக் மூவி. ஏஆர் முருகதாஸோட மூவியில் ஒரு பெஸ்ட் மூவி. இன்றைக்கும் அந்த பிஜிஎம்லாம் அப்படி காது பக்கத்தில் வந்துட்டு போகும் பார்த்துங்க. அதுவும் அந்த வானம் வெடிக்கவே டனனனன அதெல்லாம் எவ்வளோ அழகான பாட்டு. அடப்பாவியலா, இதெல்லாம் ரொம்ப டூ மச், டூ மச். அதுக்கப்புறம் இன்னொரு காமெடி. இதெல்லாம் ஓகே, பழைய படம் ஓகே, இவங்க வந்து ஜென்சியாக இருக்கலாம், ஸோ நெகட்டிவ் பப்ளிசிட்டிக்காக இந்த மாதிரி போஸ்ட் பண்ணலாம். மூணாவது, சக்தி திருமகன். அதாவது படத்தை முழுசாக பார்க்கணும், படத்தில் என்ன பேசியிருக்காங்கன்னு பார்க்கணும். உண்மையிலே படத்தில் விஜயாண்டியோட கேரக்டர் அவ்வளோ நச்சான கேரக்டர். அதாவது ஒருத்தன் கண் அசைவிலேயே அவன் சொல்கிறது செய்கிறது நடக்கும், நடந்து முடியும், சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து இப்போ நம்ம மாதிரி வளவளன்னு பேசுகிறோம் வச்சுக்கோங்களேன், மதிக்க மாட்டானுங்க. ஏ இவன் வள வளன்னு பேசுவான்டா, இவன்டியா போய் பேச போகிற அப்படின்னு வாங்க. இதுவே நம்ம இப்படியா இதை இப்படி பண்ணு நடக்கும் சொல்லிட்டு விட்டுருங்களேன், அது நடக்காமே போனாலும் ட்ரை பண்ணிட்டு வந்து நமக்கு ட்ரை பண்ணோம், நடக்கலை, ஒரு அவர் வேற மாதிரி சொல்லி போகிறோம், நம்ம தான் தெளிவாக பண்ணியிருக்கணும் யோசிச்சு. ஏன்னா இங்கே வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த வார்த்தைகளுக்கு அவ்வளோ வலிமை அதிகம்.
எஸ், ஏன்னா சக்தி திருமகன் படத்தில் செகண்ட் ஹாஃபில் நம்ம அவர் யார், அவர் பேர் நல்ல பேர், இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரர்களா அப்படின்னு வரல, ராஜசேகரா சந்திரசேகரா சந்திரசேகர். ஏன்னா அவரோட சீன் சீக்வன்ஸ் வந்து ஸ்லோவாக போகுது. செகண்ட் ஹாஃபில் ஹீரோ எதுவுமே சரி டேரக்டர் எதுவுமே யோசிக்கல அப்படின்லாம் சொல்லிப்பாங்க. ஆனால் அந்த பேஸ் தான் படத்தோட ஒட்டுமொத்த ஆணி வேற. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அது பறக்கும் பார்த்துங்க வண்டி, அந்த கொஞ்சம் லேண்ட் ஆகி பெட்ரோல்லாம் போடுவாங்கல்ல ஃப்ளைட்டுக்கு. ஸோ அந்த கேப்பு தான் சந்திரசேகரோட ஃப்ளாஷ்பேக். ஸோ இவங்க வந்து படத்தை படமாக பார்க்குறது கிடையாது, பார்த்துட்டு வந்து நல்லா நாலு வார்த்தை நச்சுன்னு கலாச்சோம்னா வியூஸ் போகும். ஆமாம், மைக் ஆனில் தான் இருக்குது. வியூஸ் போகும், நல்லா காசு பார்க்கலாம், அவ்வளோதான். இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க இப்பெல்லாம் கலாச்சி போட்டு வியூஸில் காசு பார்த்துட்டா நிலச்சிடலாம் அப்படின்னு. டேய், அதெல்லாம் கல்ட்டு கிளாசிக்கடா, ஆடியன்ஸ் அவ்வளோ சாதாரண ஆட்கள் கிடையாது. அதாவது சார் 100% ஒரு 10%, சரி ஓகே, ஒரு 20% பணத்துக்காக வாழ்கிற மக்களாக இருந்துட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்க டக்குன்னு அந்த பெரிய ரிவ்யூவர் தூக்கிட்டு வந்து பாலா அந்த ரிவ்யூ அந்த படத்தை கழுவி ஊற்றிருக்காரு, அதுவாக கழுவி ஊற்றினா உனக்கும் வியூஸ் போகும்ல. இவங்க point of view views views views, but organic வியூஸ்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அதாவது நேர்மையான ஆடியன்ஸ். இப்போ யார் படத்துக்கு போகிறா, தேட்டருக்கு போகிறான்றீங்க. உண்மையிலேயே ஒரு படத்தை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணணும்பா, பா இந்த படம் செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அவன் தான் தேட்டருக்கு போவான். அவன் படத்தில் குறை இருந்தால் கூட மொக்கன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா ஒரு ட்ரெய்லர் பிடிக்காட்டி அவன்லாம் தேட்டருக்கே போக மாட்டான். அட்லீஸ்ட் தான் எதிர்பார்த்து இல்லாட்டியும் ஓகேவா இருக்கு, இன்னும் நல்லா பண்ணிக்கலாம்னு தான் சொல்லுவான். வெறுமனே மொக்கன்றதோ இந்த மாதிரி கழுவி மீன் ட்ரோல் பண்ணுறதோ பண்ண மாட்டான். ஏன் ஆனாலப்பட்ட இட்லி கடையவே அந்த கிளி கிழிக்கிறானுங்க. எனக்கு ஒரு காமெடி என்னன்னா, இட்லி கடை சிவனேசனை இந்த கிளி கிழிக்கிறாங்களே, அப்போ அவங்க அப்பனெல்லாம் எவ்வளோ கிளி கிழிப்பாங்க அப்படின்றதான். இதுல நம்மகிட்ட வந்து ப்ரோ ஜாலியாக ஃபன் பண்றோம் ப்ரோ, நீங்க ஏன் ப்ரோ சீரியஸ் ஆகுறீங்க? டேய் நான் எங்கடா சீரியஸ் ஆனேன், நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி கிடக்கிறேன், டெய்லி எக்ஸசைஸ் பண்றேன் உங்க முன்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ தம்பு சேர்த்துருக்கேன்னு. எஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் அந்த முக்கியமான விஷயம் Saavuveedu.
எங்கே போறீங்க? சாவு வீட்டுக்கு. எங்கேருந்து வர்றீங்க? சாவு வீட்டில இருந்து. சார் எங்க இருக்கீங்க? சாவு வீட்டில் இருக்கேங்க. சார் கொஞ்சம் பேசாம இருங்க சார், சாவு வீட்டில். என்னன்னு யோசிக்கிறீங்களா? விவேக் காமெடி மாதிரி இருக்கா? எஸ், Saavuveedu. Seriously first look பார்த்தது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி பெருசுனோட படம் முழுக்க முழுக்க சாவு வீட்டில் தான் நடக்கும். பட் ஆனால் இது அதாவது மாறுபட்ட ஒரு ஜேர்னல் காட்டுறாங்க. என்னன்னா சாவு வீடு அப்படின்னா ஒருத்தர் செத்துருப்பாங்க, ஸோ ஒருத்தர் நாடி கட்டி போட்டிருப்பாங்க. பட் இந்த ஃப்ரேமில் பாருங்களேன், இருக்கிற எல்லாருக்குமே அந்த நாடி கட்டு போட்டிருக்காங்க. இதில் ஒருத்தர் போலீஸ் மாதிரி இருக்காரு, இன்னொருத்தர் ஒவ்வொரு கேரக்டராக இருக்காங்க. நான் அதெல்லாம் ரிவீல் பண்ண விரும்பலை இப்போ ஃபஸ்ட்டுலேயே. பட் பார்த்ததுமே டக்குன்னு அவங்களுக்கு பின் பண்ணது செம்மையாக இருக்கு. கண்டென்ட் சூப்பராக இருந்தால் படம் பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொன்னேன். சீரியஸ்லி அந்த படத்தோட ஹீரோ ஆதேசனை கால் பண்ணி ஒரு கால் மணி நேரம் பேசினார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் யாருன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 100 படத்தில் நடிச்சிருக்காருங்க. இது அவருக்கு 100வது படமா. சத்தியமா இன்னைக்கு டீசர் ரிலீஸ் பண்றாங்க ஈவினிங். ஸோ கண்டிப்பாக டீசர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா படம் சூப்பராக இருக்கும்னா நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க ப்ரோ, எங்களுக்கு அதான் வேணும். நான் சொன்னேன் ஹானஸ்டாக தாங்க சொல்லுவேன், நல்லா நல்லா சொல்லிடுவேன், இல்லை இதெல்லாம் சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்லுவேன். எங்களுக்கு அதுதான் வேணும். சீரியஸ்லி ஒரு நல்ல கண்டென்ட்டை தைரியமாக கொடுக்குற திறமைசாலி விமர்சனத்தை பார்த்துலாம் அஞ்சவே மாட்டாங்க. அதுக்கு இன்னைக்கு நான் பேசின அந்த ஹீரோவும் ஒரு உதாரணம். இதுக்கு முன்னாடி நான் பேசினேன்ல, பெருசு படத்துல இருந்து, நம்ம டேரக்டர் இளங்கோல இருந்து, டபுள் டக்கர் மீரா மகதியிலிருந்து, மாயக்கூத்து டேரக்டர் ராகவேந்திரால இருந்து, அந்த ஹீரோ நாகராஜன்ல இருந்து, ஏன் நம்மகிட்ட பேசின எல்லா பிரபலங்கள்ல இருந்துமே அவங்கள்ட்ட நான் நெகட்டிவ் பாயிண்ட்ஸை அங்கேயே ஸ்பாட்லேயே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோல வந்து இருக்கு, நிறையா இருக்கு, போய் பாருங்க. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆமாம் சார், ஆமாம் ப்ரோ நீங்கள் சொன்னது கரெக்டாக, ஆமாம் சார் நீங்கள் சொன்னது கரெக்டாக. அவங்க சார்லாம் சொல்லும்போது சார்லாம் சொல்லுவாங்க சின்ன பையன் அப்படின்னு. ஸோ சீரியஸ்லி இந்த படம் டீசர் பார்த்துட்டு நாளைக்கு வரேன். கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு அற்புதமான படமாக இருக்கும்னு நம்புகிறேன். பெருசு மாதிரி ஒரு லாஃப்டர் ரியோட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ டீசர் வந்ததும் அது எப்படி இருக்குன்னு நாளைக்கு நம்ம வீடியோ போடுவோம். என்னைக்கு நான் சொல்கிறது தான், டெலிகிராமில் படத்தை பார்த்துட்டு ஓடிடியில் பார்த்த மாதிரி சீன் போடுறதும் மீம் ட்ரோல் பண்ணுறதும் காளான் மாதிரி அதெல்லாம் நிலச்சி நிற்காது. அன்னைக்கு வியூஸ் வாங்கினாங்களா, என்ஜாய் பண்ணாங்களா, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வாங்கினாங்களா, போன மாதிரி இருக்கும். பட் நம்ம 8 வருஷம் ஆச்சு உண்மையாக ஒரிஜினலாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளாம் யாராலையும் அசைக்கவே முடியாது. ஸோ எப்பயுமே உங்கள் திறமைக்கு கண்டென்ட்டுக்கு மதிப்பு கொடுங்க, அது உங்களை மென்மேலும் உயர்த்தும்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் மீம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டேக் பண்ணுங்கள். நம்ம அந்த மீம்ஸையும் இனிமேல் வீடியோக்களை வச்சு செய்யலாம். நம்மளால் அவங்களும் ஃபேமஸ் ஆகிட்டு போட்டுமே, அவங்களால நம்ம வீடியோஸும் ஜாலியாக ரீச் ஆகட்டுமே. ஏன்னா ஒரு விஷயத்த ஃபன்னாக தான் எடுத்துக்கணும் அப்படின்னா ஃபன்னாக வைக்கிற வன்மத்தை அதே வன்மத்தால் ஃபன் பண்ணுவோம். எப்படி நம்ம தாத்தாக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, முள்ள முள்ளால தான்டா எடுக்கணும், நெருப்ப நெருப்பால் அணைக்கணும். எனக்கு தெரியாது சத்தியமா, முள்ள முள்ளால் எடுக்கிறது வாஸ்தவமான ஒண்ணு, நெருப்பை எப்பறம் நெருப்பால் அணைப்பீங்கன்றது பல வருஷ சிந்தனையில ஒண்ணு. பட் ஆனா நம்ம அணைக்க ட்ரை பண்ணுவோம், வன்மத்தை வன்மத்தால் எடுப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி வீடியோ எக்ஸசைஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பண்ண தெரியாது அப்படின்றவங்க உங்களால் எது முடியுமோ அதை பண்ணுங்க. நன்றி, பாய்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.